வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. வாக்குகளின் எண்ணிக்கையில் முதலிடம் வகிக்கும் muthukumaran. ஸோ இது ஒரு பூஸ்டான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு வந்து எனர்ஜி கொடுக்கும், ஸ்பெஷலி நம்ம muthukumaran armies. ஏன்னா அதுக்கான வீடியோ தான் அது. ஸோ அதனால நீங்கள் பண்ணிட்டு ஒரு வேலை, ஓகேவா? muthukumaran ஃபேன்ஸ் அண்ட் ஆர்மிஸ், நான் சொன்ன மாதிரி தான் வரும்போதே வந்து லைக்கை தட்டி விடுங்க. 1000 லைக் எவ்ரி வீடியோஸ். ஏன்னா நம்ம muthukumaran ஆர்மிஸ்லாம் ஒரே இடத்துல இருக்கணும், பாசிட்டிவாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம தான் எவ்ரிவேர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அண்ட் அதே மாதிரி கமெண்ட்டும் muthukumaran அப்படிங்கிற கமெண்ட் போட்டாலே போதும். இல்லை அதுக்கப்புறம் நான் வீடியோவில் சொல்கிற கமெண்ட்டுக்கு எது தோணுச்சுன்னா நீங்கள் போடலாம், ஓகேவா? ஆனால் ஒரு ஆள் ஒரு கமெண்ட் போடுங்க, ரொம்ப போடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. நம்ம எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த வாரம் முழுக்க நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும். ஸோ அதே மாதிரி பின்னாடி கமெண்ட்லையும் முத்துக்குமரனோட அந்த மிஸ்டு கால் நம்பரையும் நான் வைக்கிறேன், ஓகேவா? ஸோ இதுதான். அப்புறம் என்ன ப்ரோ, என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி போன வீக்கும் சொன்னதான், இந்த வீக்கும் சொல்கிறதான். இப்போ அன்அஃபிஷியலில் நம்ம ஆல்ரெடி லீடிங் வந்துட்டு இருக்கோம். பட் இது பத்துமானா பத்தவே பத்தாது. இதை விட இன்னும் ஃபயர் மூடில் இருக்கணும், பயங்கரமாக இருக்கணும். ப்ரோ அன்அஃபிஷியல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ, அதில் ஏன் போடுறீங்க, அஃபிஷியல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னா அஃபிஷியல் ஓட் இன்னைக்கு ஹாட்ஸ்டாரில் எபிசோடுக்கு அப்புறம் தான் ஓப்பன் ஆகும், ஓகேவா? அன்அஃபிஷியல் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போதும் சொல்கிற மாதிரி தான், இது ஒரு சைக்காலஜிக்கல் கேம். பிக் பாஸும் சரி வெளியிலும் சரி, இது வந்து மைண்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும். ஸோ அதனால தான் அன்அஃபிஷியலை நம்ம இன்னும் லீடிங் போக போக இன்னும் பல பேர் கான்ஃபிடென்ட் கொடுக்கும், பல பேர் இன்னும் ஓட்டு போட முன்னாடி வருவாங்க. அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால அதில் அதுலேயும் போடுங்க. ஹாட்ஸ்டார் அண்ட் ஃபோன், ஓகேவா? இது ரெண்டு மறந்துடாதீங்க. இது மூணு தான் மெயின். ஸோ இந்த ஒரு வாரம் மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகிறோம், நம்ம வேலையை பார்க்க போகிறோம், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஒரு 5 டேஸ் மட்டும் இதில் முடிஞ்ச அளவுக்கு biggboss பார்க்குற ஆடியன்ஸ், முத்துக்குமரனை ஃபாலோ பண்ணுறவங்க, muthukumaran ரொம்ப பிடிக்குங்கிறவங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கள், விட்டுறவே கூடாது. நம்ம தான் அப்படிங்கிறதான் வந்து காட்டணும். ஸோ அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரே இடத்துல இருந்தால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு muthukumaran ஃபேன்ஸை உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கேன், ஓகேவா? ஸோ இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்களோ அப்படியே வாங்க, ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம யாருங்கிறத காட்ட போகிறோம். அண்ட் பின்னாடி கம்மல நம்பர் இருக்குது, மறக்காமல் நைட்டு எபிசோடுக்கு அப்புறம் கால் பண்ணுங்கள், ஓட் கன்வே ஆகும். ஸோ மொத்தம் 2 ஓட்டு ஒரு ஆள் போடலாம், ஓகேவா? இது அதர் கண்ட்ரீஸில் உள்ளவங்க ஒரு ஓட்டு போடலாம், அது ஃபோன் நம்பர் மூலயமா கண்டிப்பாக அது விழுகும், அது ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் வந்து சுனிதா சரியான சம்பவம். யார? soundariya. அது மொரட்ட சம்பவம். கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் மரணாடி தரமாக போயிட்டு இருக்கு. தரமான கேள்விகள் ஒன்றுத்து கூட ரிப்ளை பண்ண தெரியல. அதாவது சௌந்தர்யாவுக்கு ஒன்னே ஒன்று தான், மக்கள் என்ன பிடிச்சிக்கினா வச்சாங்க, நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், அதனால என்ன உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிற பதில் மட்டும் தான் வருது தவிர, ஒரு ஸ்ட்ராங்கான நான் இந்த டாஸ்க் பண்ணியிருக்கிறேன், நான் இந்த விஷயத்துல இதை எடுத்து பேசியிருக்கேன் அப்படி எதுவுமே வரல.
ஏன்னா சொல்ல ஒன்றும் இல்லை. சுனிதா கிளியராக ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நீ இதே பண்ணலாதாம்மா, நீ எதுவுமே பண்ணல, உனக்கு எல்லாம் வெளியில பண்றாங்க, அவங்க பண்றதை நான் சொல்றேன், உன்ன நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு பக்காவாக ஒன்று பண்ணிட்டாங்க. அது வேற மாதிரி சம்பவம். அதை பத்தி நம்ம பிரீஃபாக பேசணும் அவசியமே இல்லை. மக்கள் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, முரட்டு சம்பவம். அதுக்கப்புறம் வந்து Sathya அண்ட் Jeffrey. Sathya எனக்கு தெரிஞ்சு டீசெண்டாக வந்து பண்ணான். Jeffrey யும் ஓகே தான். பட் என்னன்னா ரொம்ப அதுக்குள்ளே போய் அந்த டாபிக் அன்றைக்கி முடிஞ்சு திரும்ப அதை எடுத்து ரிப்ளை கொடுக்குற விதெல்லாம் ஓகே, ஃபயர் மூமெண்ட் தான். பட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் Jeffrey க்கு ஹெட் வெயிட் ஏறிட்டோ சில அதில் அந்த இடத்துல ஒரு க்ளோசர் கொடுக்காம அதில் கொஞ்சம் நான் இப்படி தான்டா, நான் அப்படி இல்லைடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாதிரி இருந்துச்சு. எவனும் ஒத்துக்க மாட்டான் தான் அப்படி ஒன்று சொன்னான் அந்த மாதிரி ஒரு பொண்ணுங்க விஷயத்துல. பட் வெளியில சொல்லியிருக்காங்க தானே, எல்லா ஆடியன்ஸ் எல்லாம் அது அவங்களுக்கு தாட் வந்திருக்கு தானே. ஸோ அர்ணவுக்கு மட்டும் இல்லை, ஸோ எல்லாத்துக்குமே அர்ணவ் மேலேயும் பழி போடக்கூடாது, ஓகேவா? எனக்கும் பிடிக்காது அவனை, நிறைய பேருக்கும் பிடிக்காது. பட் அவனோட பாயிண்ட் is எங்கேயோ ஒரு இடத்துல அது வேலிடாக இருக்கு. ஸோ அதனால தான் அதில் நிறைய பேர் இன்னும் Jeffrey க்கு அங்கே சப்போர்ட் கொடுக்கல, Sathya வுக்கும் சப்போர்ட் பண்ணலாம் அந்த ஒரு விஷயத்துல, பர்டிகுலர் விஷயத்துல. ஸோ அதர்வைஸ் இப்போ ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக இருக்காங்கப்பா. சீரியஸாக ரிவ்யூவர்ஸோட கண்டஸ்டனோட ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக இருக்காங்க. அவங்க மைண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிற. ஸோ அவங்கள்ட்டலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் வேலைக்கே ஆகாது, ஓகேவா? Know very well. அப்புறம் வந்து இதுக்கப்புறம் என்ன, anshida என்ட்ரி தான். anshida வந்து அவங்க எக்ஸு கிட்ட சொல்லிட்டாங்களாம், நான் லவ் வேணாம் பிரேக்கப்னு சொல்லிட்டாங்களாம். அந்த எக்ஸ் யாருங்கிறது நமக்கு தெரியல, மேபி அது அருணவா என்னன்னு தெரியல. இன்னும் அவங்க என்ட்ரி தான், இன்னும் அது ஒரு மாதிரி கேமை கொண்டு போகலாம். பட் அதெல்லாம் இது முடிஞ்சு. நான் சொன்ன மாதிரி இந்த வாரம் முழுக்க இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக வரும். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஏவி ஆறு இந்த மாதிரி மெமரிஸ் இதெல்லாம் வைப்பானுங்க. ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க, ஓட்டு மட்டும் போட மறந்தாமல் இருந்துடாதீங்க, இந்த ஒரு விஷயத்த அலட்சியத்தில் இருந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த ஒரு 5 நாள் மட்டும் ஓட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. வெள்ளிக்கிழமை நைட்டே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். Don't worry. So stay strong. இன்னொரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணணும். நான் வந்து அதை ஈவினிங் போல் அப்லோட் பண்ணுறேன். நேற்று நடந்த அந்த நெகட்டிவ் பிஆருக்கு முன்னு சொல்லிட்டு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ சிவகுமார் பேசுனது அதெல்லாம் பற்றி நான் வந்து ஒரு முரட்டு வீடியோ ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அதான் நான் வந்து அப்புறமா வந்து டெலிவரி பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் லைவுக்கு வரேன். அண்ட் வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ சூப்பரான வீடியோட சூப்பரான லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் உங்களோட விடைபெறுவது உங்களுக்கு ரிப்ளை. பாய் சிவகன். ஏன் ரொம்ப குழம்புறேன் புலம்புறேன். Advance happy Pongal.